எல்லாம் ரூட்டு கிளியரு. உங்களுக்கு மணி எட்டரை மணி, பத்தரை மணி வரைக்கும் எடுத்துக்கிறோம். நான் இன்ஸ்பெக்டர் காலில் விழுந்துடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குறோம், நல்லா நடத்திக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றாக சுட சுட விறுவிறுப்பாக பட்டிமன்றம் போயிட்டே இருக்கும். இந்த இருபது நிமிடம் யாருக்குன்னா அந்த வானம் இந்த டிஸ்டர்ப்லாம் எதுவுமே இல்லாமல் பேச்சாளர் நிம்மதியாக வந்து பேசணுங்கிறதுக்காக தான் ஒரு அற்புதமான வாய்ப்பை அந்த பிள்ளை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. ஊர்மிளான்னு சொன்னதுனால வந்து இப்போ காந்தாரி கதையை போயிட்டோம். இந்த மாதிரி ஆயிரம் கதை நம்மகிட்ட இருக்குது. பெரிய புராணத்தில் அவ்வளோ பெரிய கதையெல்லாம் இருக்குது. எல்லாம் வர வாய்ப்பு இருந்தால் சொல்கிறேன். மன நிறைவும் மகிழ்ச்சியும் தருவது எந்த காலம்? அந்த காலமா இந்த காலமா? அந்த காலத்தில் இருந்த குடும்பமா இந்த காலத்தில் இருக்கிற குடும்பமா? அந்த காலத்தில் இருந்த சினிமாவா இந்த காலத்தில் இருக்கிற சினிமாவா? அந்த காலத்தில் இருந்த ஊரா இந்த காலத்தில் இருந்த ஊரா? அந்த காலத்தில் இருந்த நாகரிகமா இந்த காலத்தில் இருக்கிற நாகரிகமா? அதுதான் தலைப்பு. இதில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவது அந்த காலமே என்ற அணிக்கு தலைமையேற்று வருகை தந்திருப்பவர் இந்த ஊருக்கு என்னோடவே கிட்டத்தட்ட ஒரு பத்து முறை வருகை தந்திருக்கிற தேவகோட்டையிலே நல்ல நூலகராக பணியாற்றுகிற எனது ஆருயிர் சகோதரன் பலகுரல் அரசு தேவகோட்டை எஸ் ஏ ராஜன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். நானாச்சு ராத்திரி பட்டிமன்றம் முடிச்சுட்டு கார்ல வீட்டுக்கு வந்துட்டேன். இவர் வீட்டுக்கு போய் சேரவே எட்டு மணி ஆயிருக்கும், எட்டே கால். அவருக்கு துணையாக வருகை தந்திருப்பவர் இந்த மேடையில இருக்கிறதுலயே வழக்கறிஞர் லாயர். நேற்று காலையில என்னுடைய பட்டிமன்றத்துக்கு அஞ்சே ஆறு மணிக்கே புறப்பட்டேன் டாடி அப்படின்னு எஸ்எம்எஸ் பண்ணிவிட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் பட்டுக்கோட்டைக்கு வந்துருச்சு. நான் இங்கேருந்து எஸ்எம்எஸ் போட்டுவிட்டேன், ஒன்றும் இல்லடா ட்ரிபிள் ஏ லாட்ஜில் போய் என் பேரை சொல்லி ரூம் தருவாங்க தங்கிக்கிறான்னு சொல்லிட்டு அப்போ அங்கே தங்கிட்டு இன்னைக்கு சாயங்காலம் கிளம்பி இங்கே வந்திருக்கிற அரக்கோணத்திலிருந்து பத்து மணி நேரம் பயணம் செய்து வந்திருக்கிற எனது அன்பிற்கினிய மகள் கன்னியாகுமரியை சொந்த ஊராக கொண்ட மோனிசா எம்ஏ பிஎல் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவருக்கு துணையாக வருகை தந்திருப்பவர் இப்பதான் பிஎட் எம்ஏ பிஎட் முடிச்சிட்டு இருக்கு. அந்த குடும்பத்தில் அதான் குடும்ப தலைவி, அந்த குடும்பத்தில் அதான் அக்கா, அந்த குடும்பத்தில் அதான் அம்மா, அந்த குடும்பத்தில் அதான் அப்பா. நம்மை படிக்க வைத்தார்களே என்பதற்காக அப்பா இல்லாத அந்த குடும்பத்தை தத்தெடுத்தது கொண்டது போல இந்த இளம் வயதிலேயே ஒவ்வொரு நாளாக பட்டிமன்றம் பேசி ஒரு அக்காவுக்கு திருமணம் முடித்துட்டு அடுத்த வருஷம் மே மாதம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு டேட்டையும் பிக்ஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் ஓடி ஆடி சம்பாதித்துக் கொண்டிருக்கிற கும்பகோணத்தை சேர்ந்த எனது அன்பிற்கினிய மகள் வாசுகி எம்ஏ பிஎட் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். இது பூரா அந்த கால கோஷ்டி, பழைய கோஷ்டி. இது பிரஸ் பிரஸ். இந்த காலமே என்ற அணிக்கு தலைமையேற்று வருகை தந்திருப்பவர் இந்த வளர்ந்து வருகிற இளம் நடுவர்களிலேயே அற்புதமாக நடுவராக திறம்பட பணியாற்றி கொண்டிருக்கிற எனது அன்பிற்கினிய தம்பி, அற்புதமாக பல உரையிலே பேசவும் பாடவும் நகைச்சுவையை அள்ளி தெளிக்க வருகை தந்திருக்கிற கவிஞர் ராஜநீதி எம்ஏ அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
அவருக்கு துணையாக வருகின்றிருப்பவர் நம்ம நம்ம மாநிலமே இல்லை. இதுவாச்சும் கன்னியாகுமரியில் பிறந்து அரக்கோணம், அது கும்பகோணம், இவர் தேவகோட்டை, இவர் அதிராம்பட்டினம். இது நம்ம தமிழ்நாடே இல்லை. காரைக்கால், பாண்டிச்சேரி. எனக்கு இந்த காரைக்கால்காரங்க பாண்டிச்சேரிக்காரங்க பார்த்தா மட்டும் வயிற்றே எரியும். எங்க எம்எல்ஏ தமிழ் பேசுறாரு, உங்க எம்எல்ஏ இங்க தமிழ் தான் ஆட்சி மொழி, அங்கே உங்களுக்கு தமிழ் தானே ஆட்சி மொழி. நாமெல்லாம் இந்தியாவில் தானே இருக்கிறோம், எல்லாம் இருந்ததில் இருக்கிறோம். நாம் அனைவரும் இந்தியர், இந்தியர் என்பதில் பெருமை சொன்னா சொல்றோம். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைல்ல. இப்ப நமக்கு நம்ம தமிழ்நாடு அங்கே இருக்கிறோம், அவங்களுக்கும் தமிழ் தான் ஆட்சி மொழி. நான் எல்லாம் இந்தியர் தானே. அப்புறம் இங்க மட்டும் ஏன் நூத்தி நாற்பத்தஞ்சு, ஓ ஊர்ல மட்டும் ஏன் தொண்ணூத்தஞ்சு? நாங்க எவன் வாயில மண்ணெல்லி எரிஞ்சோம்? என்னதான் கபசூர குடிநீர். இங்க இருந்து மூணு போஸ்ட் மரம் போ, அதெல்லாம் வேண்டாம், அதுவே அழைச்சிரும். தொண்டையில கபகம் அப்படியே இரும்.
குரல் இனிமையா மாறுமா உனக்கு?
அப்படி இனிமையான ஜானகியை விட சூப்பர் குரல் வந்துடும் உனக்கு. ஒன்று ஒரு லிட்டரா வேண்டாம், நூத்தி எண்பதே போதும்.
அப்பா எனக்கு ஒரு பாட்டில் வாங்கி கொடுங்கப்பா, நான் ஒரு மாசம் ஃபுல்லா வச்சுக்கிறேன்.
மே மாதம் கல்யாணம். காரைக்காலிலிருந்து வருகை தந்திருக்கிற அன்பு மகள் யோக தர்ஷினி எம் ஏ எம்பில் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அது புதுக்கோட்டை மாவட்டம். திருமயத்திலே செவிலியராக பணியாற்றுகிற எனது அன்பிற்கினிய தங்கை மேரி செல்வராஜ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். நம்முடைய பட்டிமன்றத்துக்கு இசையமைப்பதற்காக வருகை தந்திருக்கிற இசைக்கலைஞர், விரலை இசை வித்தகன், துறவிக்காட்டை சொந்த ஊராக கொண்டாலும் அற்புதமாக இசை வாசிக்கக்கூடிய பட்டுக்கோட்டையில் குடியிருக்கக்கூடிய அன்பு தம்பி ராஜீவ் காந்தி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்திலே பணியாற்றுகிற எனது நெஞ்சம் நிறைந்த சகோதரன் புதுக்கோட்டை எழில் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அற்புதமான ஒளிவாங்கி செல்வி ஆடியோ, sasitha ஸ்டுடியோ, அன்பு தம்பி வேத குஞ்சர்ல உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, ஒவ்வொருத்தருக்கும் இருபது நிமிஷம், ஆறு பேரும் இருபது நிமிஷம், ரெண்டரை மணி, ரெண்டு மணி நேரம் கரெக்டாக பத்தரை ஆகும். அதுலேருந்து மூணாவது நிமிஷம் தீர்ப்பை சொல்கிறோம், காசை வாங்குறோம், ஊருக்கு போகிறோம். ஓகே. மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவது அந்த இந்த காலமே. எல்லாம் லேட்டஸ்டாக இருக்குது, இப்போ இப்போ வாய்ப்பு கொடுத்துருவோம். அந்த காலத்தில் இருக்கு அவங்க பூராலாம் கசாயத்தை குடிச்சு செத்த பயலுக, அவங்கள பற்றி நம்ம ஏன் பேசிக்கிட்டு? இந்த காலமே என்ற அணிக்கு தலைமையேற்று வருகின்றிருக்கிற அன்பு தம்பி கவிஞர் ராஜநிதி அவர்களை உங்கள் பலத்த கரகோஷத்தோடு அழைக்கிறேன். வாங்க, கட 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 கடன்னு போங்க.
சான்றோர்களே, தாய்மார்களே, காவல்துறையினர்களே, என்னை போன்ற இளைஞர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்கின்றேன்.
சூப்பர் சூப்பர், நல்லா இரு நல்லா இரு நல்லா இரு. ம்
அருள்மிகு இந்த வெற்றி விநாயகருடைய ஆலய குடமுழுக்கு கும்பாபிஷேக விழாவை மிக வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கின்ற சித்தாதிக்காடு வாழ் கிராமவாசிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்களுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ம் ம்
நடுவர் அவர்களே, தாடி வைத்த எல்லோரும் தமிழகத்துக்கு நல்லதைத்தான் சொல்வார்கள் என்ற அடிப்படையில் தாடி வைத்த எல்லோரும் தமிழகத்துக்கு நல்லதைத்தான் சொல்வார்கள் என்ற அடிப்படையில் தாடி வைத்து அமர்ந்திருக்கின்ற நடுவர் பெருந்தகை அவர்களே, உங்களை தான் சொல்றேன்.
ம் என்னையா ஐயா? ஐயன் திருவள்ளுவர் சூப்பர்.
ஆமா, நடுவில் ஒரு அற்புதமான தலைப்பை அலசி ஆராய்ஞ்சு அடி பிடிச்சு பார்த்து அதுல அடி பிடிச்சது மாதிரி முதல்ல என்ன பேச விட்டுருக்கீங்க.
ம் ஆனா அடி பிடிச்ச மாதிரி தாண்டா இருக்கிற. உன் பேண்டு அடி பிடிச்ச மாதிரி தான் இருக்கு, செருப்பே அடி பிடிச்ச மாதிரி தானே இருக்கு.
ஆமா, இது ஏன் சொல்றேன்னா, எந்த ஒரு நடுவர்கிட்ட நான் பேசினாலும் மிக மன வருத்தத்தோடு பேசுவதுண்டு.
ம் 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 ஆமா, ஒரு மாதிரி இருப்பா, சோகமா இருப்பா, அதே பறி கொடுத்த மாதிரி.
ஆமா, ஆனா உங்க மேடையில உங்க தலைமையில நான் பேசும்போது மட்டும் ரொம்ப சந்தோஷமா பேசுவதுண்டு.
ம் என்ன காரணம்?
அது ஏன்னு சொன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டிமன்ற பேச்சாளர்களே கடைசி கருப்பான பேச்சாளர் நான் தான் என்று வருத்தப்பட்டு பேசுவதுண்டு.
ம் சரி.
ஆனா உங்க மேடையில உங்க தலைமையில பேசும்போது என்னோட ஒரு கருப்பான ஒரு பேச்சாளர் வந்து உட்கார்ந்திருக்கேன்னு சொல்லி.
ஏ இரு, அதான் இரு, அணி ஒன்னா இருந்தா.
ஆமா,
ஆமா, உனக்கு கொஞ்சம் கூட தான் தெரியுது கருப்பு. இப்பதான் நானே இப்பதான் கவனிக்கிறேன். இரு, கண்ணாடி போட்டு பாத்துக்கிறேன். இதே என்ன தெரியுது? ஐயோ, அநியாயத்துக்குள்ள கருப்பா இருக்கிற. ஆயே
குளோசப்ல பாக்காதீங்க.
பார்க்கல, நான் பார்க்கல. ஆ
நடுவில் ஒரு அற்புதமான தலைப்பு இன்னைக்கு, மகிழ்ச்சியும் மன நிறைவும் தருவது எது?
எது இந்த காலமா?
அந்த காலமா இந்த காலமா? இப்ப அந்த காலம்ல மூணு பேர் பேச வந்திருக்காங்க, நாங்க மூணு பேர் இந்த காலம்ல பேச வந்திருக்கோம்.
ஆமா, அந்த காலம்னு பேச வந்தது பூரா பாருங்க கிளவிய. இது இது
ஆமா, எல்லாம் எங்கு?
ம்
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இந்த ஊர் பிள்ளைங்க நம்ம பட்டிமன்றத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஊர் பொம்பளை பிள்ளைங்க வந்து ஆரம்பிச்சுல, அதுல எந்த பாட்டுக்கு ஆரம்பிச்சாங்க?
ம் ம் ஆமா, இப்ப போட மாட்டேன்.
இப்ப உள்ள புது பாட்டு எங்களுடைய இந்த காலத்து பாட்டு தான் ஆடினாங்க.
ஆமாயா,
அப்ப இதை வச்சே தீர்ப்பு சொல்லிடலாம்ல.
முடிஞ்ச தீர்ப்பு சொல்லிடுறேன்.
ஏதாச்சும் ஒரு பாட்டுக்கு அந்த பிள்ளை வந்து ஆடிச்சா பழைய பாட்டுக்கு?
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. இருக்க பத்து பேர் எந்திரிச்சு போயிருப்பா,
என்னங்க அந்த பாட்டை, அந்த காலத்து பாட்டை கிட்ட உட்கார்ந்து ஒப்பாரி தான் வைக்கணும்.
அழுகணும்.
மகிழ்ச்சி இருக்காது, மன நிறைவு இருக்காது.
ம்
நான் என்ன கேக்குறேன், அந்த காலத்துல பாட்டு பாடினாங்கல்ல, அந்த காலத்துல பாட்டு பண்ண பாடகர்லாம் போய் சேர்ந்துட்டாங்க, செத்துட்டான்.
ஆமா, செத்துட்டான்.
அந்த பாட்டை எழுதுனாங்கல்ல, அவனும் முக்காசு பேர் செத்து போயிட்டான்
ம் பாடலாசிரியர் பூரா போயிட்டான்.
போயிட்டான். அதுக்கு இசையமைச்சான்ல, அவங்களும் போய் சேர்ந்துட்டான்.
இசையமைப்பாளரு செத்துட்டான்.
அந்த படத்தை எடுத்து ஓட்டுனான்ல தியேட்டர் ஓனர், அவரும் போய் சேர்ந்துட்டாரு.
ம் அவன் பூரா போட்டு கல்யாணம் மண்டபமாக்கி விட்டாங்க.
ஆமா, இப்ப தியேட்டர்லாம் கல்யாண மண்டபம் மாத்தி இப்ப நம்மளால ஆட்டுக்கறி சோறை போட்டு மொய் பிடிச்சிட்டு இருக்கிறான்.
ம்
இப்ப இந்த மாதிரி நேரத்துல செத்து போவனுக்கு மாலை போட்டு உட்கார்ந்து ஒப்பாரிச்சு அழுகுறதை விட உயிரோட இருக்கு இன்னைக்கு பாட்டு எழுதுறதுனால அவனோட வாழ்த்துக்கு இன்னும் நாலு பாட்டு நல்லா எழுதுவான்.
ம்
அதைத்தான் நான் சொல்றேன்.
அவ்வளவுதான். செத்து போனவனே ஏன்டா சொல்லிக்கிட்டு அந்த காலத்துல உள்ள கதையே சொல்லிக்கிட்டு இப்ப இருக்க பாராட்டு.
பாராட்டு என்ன சொல்லுவான், பாட்டு மட்டும்தான்டா நீ பாவமெல்லாம் நான் கூட ஏன்டா எங்களை போட்டு கொள்ற அப்படின்னு சொல்லுவான்.
ம் ம்
அந்த மோனிசா இருக்குல்ல, அந்த பாப்பா வந்து பட்டுக்கோட்டைக்கு பக்கத்துல ஒரு கோயில் கும்பாபிஷேகம்.
ஆமா, சரி.
அந்த கோயில் கும்பாபிஷேகம் அந்த பாப்பா கூப்பிட்டு இருந்தேன்.
ஏ முனிசாமியா?
இது மோனிஷாவை கூப்பிட்டு இருந்தா இந்த புள்ள வந்து அந்த காலத்து பாட்டு தான் அப்படின்னு அதே மாதிரி அங்க வந்து பாடுச்சு.
சரி. ம் என்ன கேட்டு போயிரு.
என்ன பாட்டு பாடுச்சு?
அப்படின்னு சப்பல கட்ட அடிக்கிற மாதிரி அண்ணா அடிக்கிறாரு பாருங்க.
ம்
எங்க நாடகத்தில் நாரதர் அடிப்பார்ல அதே மாதிரி அடிக்கிறாரு. ஏன்னா அது மாதிரி இந்த பாப்பா வந்து நான் வருவேன் நான் வருவேன்னு பாணிச்சு பாருங்க. கீழே இருந்து ஒரு பையன் சொன்னா, உன்னை அடுத்த வருஷம் கூப்பிட்டா தானே வருவ, இல்லைன்னா எப்படி வருவ அப்படின்னு கேட்டான்.
ம்
அப்படின்னு தன்னம்பிக்கையோட அந்த புள்ள அடுத்த வரைய பாடிச்சுங்க. மலை எது நதி எது கடல் எது அப்படின்னு. மறுபடியும் அதே வந்துருச்சு. அந்தமா பாடுன உனக்கே மலை எது நதி எது கடல் தெரியல, எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டான். ஏன்னா இந்த மாதிரி பாடல் கொஸ்டின் வந்து நான் முழிக்கிறேன்.
ம்
இந்த வாசிக்கு பிள்ளை கூட விட்டுருவேன். அந்த ராஜனுக்கு நான் சொல்றேன் ஒண்ணு சொல்றேன், ராஜன் எந்த பாட்டையுமே முக்கி சத்தமா பாடாதீங்க.
ம்
ஏன் தெரியுமா?
யா யா என்ன காரணம்?
முன்ன முக்கி பாடினவங்களுக்கெல்லாம் கிட்னி போனிச்சான், இப்ப முக்கி பாடுறவங்களுக்கு செவரோட்டியே போயிடுறான்.
ம்
ஆமா,
ஏ அதுக்கு பேரு செவரொட்டி இல்லையா, சுவரொட்டியா?
சுவரொட்டி சுவரொட்டி நம்மளுக்கு யாருக்கு எந்த ஊரோட உடல் உறுப்பெல்லாம் நம்மளுக்கு எங்க தெரியுது? அது உள்ளார இருந்து வெளியில இருந்தா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அதெல்லாம் இருக்கு உனக்கு தெரியாதுமா, கிடாய்க்கெல்லாம் இருக்கு உனக்கு தெரியாது, மனுஷனுங்க இருக்கு.
ஏ ஆட்டு ஆட்டுக்கு இருக்கிற மாதிரி மனுஷனுக்கு இருக்கலாம். எவனாச்சும் உரிச்சுக்கு பார்த்தா தெரியும்.
ஆமா, அதனால இங்க வந்து நின்னுட்டு சோறுட்டி காணாம போயிரும். அப்புறம் நான் சொல்லிவிட்டேன், இங்க வந்து நின்று கட்டக்கூடாது. என்ன அப்ப இன்னைக்குள்ள பாட்டு அன்னைக்கு கேளுங்க. இன்னைக்குள்ள மகிழ்ச்சி நல்லா இருக்கு. நான் இடத்துல இந்த ரேடியோ இருக்குல்ல, இந்த மைக் செட் இருக்குல்ல, ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சு?
ஆமா ஆமா, எப்படி இருந்துச்சு?
ஒரு டேப் இருக்கார ஒரு மாட்டு வண்டி நிறைய ஏத்திட்டு வரணும், இவ்வளவு பெருசுல இருக்கும், இவ்வளவு பெருசுல இருக்கும்.
இவ்வளோ மொட்டு. ம் சரி,
அதுக்கு பேரு கிராம பொண்ணு பேரு. அதுல வந்து அரக்கு தட்டு இவ்வளவு பெருசுல தோசைக்கல் மாதிரி இருக்கும்.
இவ்வளோ பெருசு இருக்கும், ஒன்றரை அடிக்கு இருக்கும்.
ஆமா, கிராம பொண்ணு பேரு.
ம்
அதை வச்சு இப்படி புனல் மாதிரி இருக்கும். ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் ஊத்துற புனல் மாதிரி இருக்கும்.
ம்
அதை வச்சு அன்னைக்கு பாட்டு தான் அப்படின்னு இவ்வளவு பெருசுல இருக்கும்.
ம்
அதுல அந்த அரக்கு ரெக்கார்டு எடுத்து போட்டோம்னா ஒரு பாட்டு ஒன்று பாடும். அதை ஒரு முள்ளு மாதிரி எடுத்து வைக்கணும்.
சரி,
அப்ப பாட்டு பாடும், நீ ஏதான் எனக்கு மனை வாட்டி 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 மாட்டிக்கிடும். உடனே மைசூர் அங்கிருந்து ஓடியாந்து சுத்துவாரு. இந்த வயல மீன் பிடிக்க தண்ணி கிடைச்சுன்னா தண்ணி இன்ஜின் வைப்போம்ல, அந்த தண்ணி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ற மாதிரி சுத்துவாரு, சுத்துவாரு.
ஆமா, வில்லியர்ஸ் மோட்டரை ஸ்டார்ட் பண்ற மாதிரி.
ஆமா, சுத்தி அந்த முள்ள எடுத்து வச்சு அடுத்த வரி பாடும், என்னை மாலையிட்டு கை பிடித்த சீமாட்டி மாட்டி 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 மாட்டிக்கிடும்.
ம் ம்
உடனே மைசூர்காரர் மறுபடியும் அந்த செய்தி பிடி குடிச்சுன்னு பாரு. அப்பெல்லாம் செய்தி பிடி தானே ஃபேமஸ்.
ம்
அதை காலில் போட்டு அமுத்திட்டு அங்கிருந்து ஓடியாந்து மறுபடியும் சுத்துவாரு. இதை சுத்தி சுத்தி பார்த்தாரு, இது ஒண்ணு செட் ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராம போனுங்கிறத டேப் ரெக்கார்டை ஒதுக்கி வச்சுட்டு அடுத்து என்ன பண்ணாங்கன்னா டேப்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க.
Tape recorder எண்பதுல.
tape recorder ஆமா, கண்டுபிடிச்சு அதுல ஏ சைடு ஏழு பாட்டு பி சைடு ஏழு பாட்டு கேசட் கண்டுபிடிச்சு அதுல போட்டாங்க.
ம் ம் எப்படி?
அன்னைக்கு பாணிச்சு பாருங்க.
ஏய் என்னடா அம்பி இப்படி கத்துற?
அப்படின்னா கேசட் சிக்கிக்கிச்சுன்னு அர்த்தம்.
கேசரி.
கேசட் சிக்கிக்கிடும்.
ம்
உடனே மைசூர் அமுக்கி வெளியில இருந்து பாப்பாரு, ஆட்டறுத்து குடல ஒரு மாதிரி கூட வந்துகிட்டே இருக்கும், உள்ள இருந்து வந்துகிட்டே இருக்கு.
ம்
அப்ப இதுவும் சுத்தப்பட்டு வராதரா அப்படின்னு தூக்கி அந்த ஒளி நட என்னதான் பண்ணா கடலை ஒளிக்கு காக்கா வரட்டை கட்டி விட்டான்.
ஆ ம் அந்த மின்ன அடிச்ச உடனே ஒரு மாதிரி லைட்டிங் அடிச்ச உடனே கிளம்பிடும் காக்கா.
கிளம்பிரும், காக்காலாம் கிளம்பிரும்.
ஆ ம்
அப்ப கடலை ஒளிக்கு காக்கா வரட்டை கட்டி விட்டான். அப்ப இதுவும் சுத்தப்பட்டு வரணும். அடுத்து சீடின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சான்.
Compact disc.
ஆமா, ஏன்னா அந்த நவீன காலம் வர வர மாற மாற அந்த டேப் ரெக்கார்டு மாறிக்கிட்டே இருந்துச்சு.
ம் ம்
இப்ப சீடின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு அதுல பாட்டு போட்டான் பாருங்க.
ம் என்ன டீனா டீ வேணுமா?
இல்லங்க, அந்த சீடியில கோடு விழுந்துரும்.
ம்
கோடு விழுந்துனா சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்
அப்ப இந்த சீடியை சுத்தப்பட்டாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணா அந்த சீடியை கழட்டி என்ன பண்ணா ஆட்டோக்கு பின்னாடி ரிப்ளைட் கட்டி விட்டான்.
ம் ம்
இப்ப இதுவும் சுத்தப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ண வரமா, பென் டிரைவ் அப்படின்னு இவ்வளவு பெருசு தான், தாய்த்து மாதிரி.
என்ன Pen drive.
ஆமா, இவ்வளவு பெருசு தான் இருக்கும்.
ம்
அதுக்கு ஒரே குத்து தான் குத்துறாரு.
ஒரு தாயத்தை குத்தி விடுறது.
ஒரு தாயத்தை குத்துறாரு, மூவாயிரம் பாட்டு ஓடுது. கரண்ட் ஓடனா அது பாட்டு இன்னைக்கு கரண்ட் வந்தா போடுது, கரண்ட் இல்லைன்னா அது பாட்டுக்கு ஆஃப் ஆயிருது.
ம்
கல்யாணத்தை கட்டினா அவனுக்கு புள்ள பிறந்து அவனுக்கு புள்ள பிறக்கிற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்குது.
தாயத்து நல்லா இருக்கே.
அதுதான் இந்த காலம். எங்க பாட்டு ஒரே ஒரு பென் டிரைவ்ல இன்னைக்கு குத்துனா மூவாயிரம் பாட்டு ஓடுது. இது மாதிரி அந்த காலத்துல இருந்துச்சா? இந்த நவீன வசதி எல்லாம் அந்த காலத்துல இருந்துச்சாங்க?
உண்டா?
இந்த காலத்துல தானே இருக்கு.
நீ எப்ப சாரா எரிச்சு பதினோரு நாள் ஊரில் போட்டு எப்ப எரிக்கிறது?
எப்ப வர்றது?
போனமா நூத்தி நாற்பதா பத்தா இருபதா கொடுத்தமா வாங்கினமா குடிச்சோமா வந்துக்கிட்டு இருக்கிறத விட்டுவிட்டு
இப்ப இந்த பாட்டு எத்தனை பேருக்கு தெரியுங்க?
ஒருத்தனும் தெரியாது.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தா தேவி.
ம் இல்ல.
இதெல்லாம் எங்க யாருக்காச்சும் தெரியுமா? அதே இந்த பயல்கிட்ட கேட்கிறேன், டேய் ஆ முதல் அந்த சொல்லிட்டான் பத்தில, நான் தான் ஆரம்பிச்சேன், அவன் அக்குன்னு சொல்லிட்டான் பத்தில.
ம் அது அப்படி என்ன பாட்டி அது?
பாத்துக்க, ஏதாச்சும் எடுத்து கொடுங்க நடுவுறது
என்னடா நீ பாடுனா நடந்து நான் முக்கிக்கிட்டு இருக்கிறேன் விட்டுட்டியடா.
பத்திலா.
அடா சண்டால பேல ஒன்ன நம்பி நான் கடத்துறேங்க.
இதாங்க இந்த காலத்து பாட்டு.
ம்
நடுவரையே எங்க பாட்டு பக்கம் எழுதிச்சு பத்திலா. நான் வெறும் வார்த்தை தான் பண்ண, நீங்க அதுக்கு தகுந்தாப்புல மியூசிக் வர பத்தில ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு பத்திலா. அதுதான் இந்த காலத்து பாட்டு.
ம் ஏரி கரையின் மேல ஒரு சண்டால போய் ஒரு பொம்பளை பிள்ளைய அழைப்பா, ரகசியமா செய்ய வேண்டிய விஷயத்துக்கு அழைக்கிறான் பழைய பாட்டுல.
இந்த பாட்டெல்லாம் அப்படி போட முடியுமா? ஏரி கரை மேல
வாராய் நீ வாராய் பார்க்காத அந்த புள்ள பையங்கால் போயிடுச்சு. இப்படி கத்தி அழைச்சா வந்த புள்ள எப்படி வரும் ரகசியமா? ம்
ஆமா, ஒரு காலத்துல ஏரி இருந்துச்சு, ஏரியில கரை இருந்துச்சு, அதுல ஏரி கரை மேல பாடினா.
ம்
இப்பெல்லாம் எங்க இருக்கு? எந்த கரையில ஏரியில தண்ணியும் இல்ல, ஏரி கரையும் இல்ல. இப்ப எதுக்கு அந்த பாட்டை பாடணும்?
அதானே.
ஆனா முல்லைச்சுறங்க, இந்த கல்யாணம் இருக்குல்ல, இந்த கல்யாணம் பண்ண புதுசுல கல்யாணம் பண்ண புதுசுல ஆடி மாசம் வந்துச்சுன்னா பொண்டாட்டி பிரிச்சு அவங்க அப்பா விட்டு அழைச்சிட்டு போயிருவாங்க,
ம் ஆமா. ம் ம் ஆமா, ஆடி மாசம் ஆனோட கூட்டி போறாங்க இல்லையா?
கூட்டிட்டு போயிருவாங்கல்ல.
ம்
அப்ப நினைப்பா நம்மள, ஐயோ ஏன்டா அந்த ஆடி மாசம் வந்துச்சு பொண்டாட்டி பிரிச்சு அழைச்சிட்டு போயிட்டாங்களே, என்ன பண்ணுவேன்னு எல்லா மாப்பிள்ளையும் புதுசா அழுவான், கஷ்டப்படுவான், ஒரு ஃபீலிங் இருக்கும்.
சரி, ஒரு ஃபீலிங் இருக்கும். ம்
இதே ஒரு கல்யாணம் ஆகி ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அப்ப நினைப்பான், ஐயோ வருஷம் வருஷம் ஆடி மாசம் வருது, இந்த சனியும் பிடிச்சவள் வந்து அழைச்சிட்டு போக மாட்டாங்களே, என்ன பண்ணுவேன், இப்படி பேசியே கொள்றாளே அப்படின்னு நினைப்பான்.
ம் ம்
அதே மாதிரி தான் ஒரு அஞ்சு வருஷத்துலயே கட்டின பொண்டாட்டி மேல சலிப்பு வந்துருச்சுன்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பாட்டு மேல சலிப்பு வராதாங்க.
எப்படி சளி வராம இருக்கு பாருங்க. பைப்படியில எவ்வளவு ஜாலியா அந்த பொம்பளை சண்டை கொடுக்குறது, தண்ணி பிடிக்கிறதுக்கு அந்த சண்டையே எவ்வளவு ரகசியம், எப்படி எவ்வளவு சோலாச்சியமா இருக்கு தெரியுமா? இப்ப அந்த காலத்துல பைப்படியும் இல்ல, சண்டையும் இல்ல, கிட்னியும் இல்ல.
ஆமா
இப்ப பைப்படி சண்டை வருது இல்ல, ஜாலியா இருக்குல்ல.
ஆமாங்க, அந்த காலத்துல ஏரியிலையும் குளத்துலயும் தண்ணி அள்ளி குடிச்சிங்க.
ம் ஆமா,
ஆனா இப்ப பாருங்க, வீட்டுக்கு ஒரு பைப்பு.
வீட்டுக்கு ஒரு தெருவுக்கு ரெண்டு பைப்பு.
ஏன் இந்த சண்டை வருது?
ம் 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 ம்
நவீன காலம் வந்துருச்சுல, ஆளுக்கு ஒரு பைப்பு போடா அப்படின்னு கொடுத்து விட்டாங்களே. இந்த பைப்புல தண்ணி பிடிக்கும் போது பாத்திருக்கீங்களா? தெரு பைப்புல தெரு பைப்புல தண்ணி பிடிக்கும் போது ஒரு சண்டை வரும்.
என்ன நான் பார்த்தது இல்லையே, என்ன அப்படி சொல்ற?
ஆமா, காலைல அஞ்சு மணிக்கு குடத்தை போட்டு இடம் பிடிப்பாங்க.
சரி,
ஆனா அந்த எந்த குடமும் முழுசா இருக்காது. ஒண்ணு குடத்தோட தூர் கிடக்கும், இல்ல குடத்தோட வாய் கிடக்கும்.
அன்னைக்கு பாக்குறேன் எங்க ஊர் தெருவுல எங்கேயாவது வீட்டுக்கு கூட தண்ணி வந்துருச்சா? இப்ப ஒருத்தி விளக்கு மாத்த கட்டி விட்டுருந்தா, ம் ஆமாம்மா, நான் அரசர் பட்டிமன்றம் முடிச்சுட்டு பார்த்தா விளக்கு மரம் தொங்குச்சு தெரு பைப்பில்.
ஏங்க விளக்கமாறா? ஆ ஆ
நம்மளே எவ்வளோ கிசும்பு. நேராக வீட்டில் போயிட்டு ஒரு யார் எலுமிச்சங்காய் செங்காயாக பிடுங்கினேன்.
ஆ
பிடுங்கி அப்படியே அறுத்தேன், பன்னெண்டு துண்டு இருந்துச்சு. அப்படியே குங்குமத்தில் விட்டு இப்படி எடுத்து வச்சு அப்படியே ரத்தம் கைக்கு காலி வந்த மாதிரி இருந்துச்சு. கொண்டு அந்த பைப்பில் சுற்றி வச்சுட்டு வந்தேன்.
ஆ.
பதிமூணு நாளாக ஒரு பொம்பளை தண்ணி தூக்க வர்றது இல்லை இங்கே கிளீனா.
இது நல்ல ஐடியாவா இருக்க. இனிமேலுக்கு இங்க சித்தாய் கேட்ட எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க.
ம் ம்
இப்ப அந்த குடத்தை போட்டு இடம் பிடிப்பாங்க.
ஆமாம்.
இடம் பிடிச்சி அஞ்சு மணிக்கு இடம் பிடிப்பாங்க. ஆறு மணிக்கு பைப்புல தண்ணி வரும்.
ம்
ஆறு மணிக்கு பைப்புல தண்ணி வந்தோன்னா சண்டை ஆரம்பிக்கும் பாருங்க.
ம் எதுக்கு இருக்க சொல்ல முடியும்?
ஏய் உன் குடத்தை எடுறி, ஏய் உன் குடத்தை எடுறீன்னா, ஏ இங்க பாரு, என் புருஷன் காலையில அஞ்சு மணிக்கு வேலைக்கு போகும்போது அவன் பின்னாடியே வந்து குடத்தை போட்டு இடம் பிடிச்சண்டி.
ம் எதுக்கு மரியாதை ஏண்டி போயிருக்காங்க கொடுத்து எடுக்க சொல்லுங்க. எங்கே இருக்கும் புருஷன்? அங்கே வந்து அவ வீட்டில் படுக்க, அவன் தான் பைக்காலில் அந்த அவ வீட்டில் படுத்து கிடக்குறானடி.
ஏய் இந்த பாரு என் புருஷன் அப்படி பத்தி பேசாது. இங்க பாரு என் புருஷன் உத்தம புருஷன்டி.
என்ன உத்தம புருஷன் நிறுத்திடுவான். உத்தம புருஷன்
ஏய் என் புருஷன் ராம மாதிரி வாழ்ந்த வண்டி.
யார கூட எங்க கேட்கிற? ராமன் கடவுளை கூட எங்க செய்ய முடியும்?
ஏய் இங்க பாரு, ராமனோட கட்டுக்காரன் என் புருஷன். என் புருஷன் ராம மாதிரி ஒரு இல்ல ஒரு சொல்லுன்னு வாழ்ந்த வண்டி.
நிறுத்தி. ஆமா, ஒண்ணு இல்ல, ஊரே நாரி கிடக்கு. நாமே ஒரு செல்லு சிம்மு ரெண்டு சிம்மு வச்சிருக்காண்டி.
ஒரே ஒரு செல்லு தாண்டி வச்சிருக்கான் என் புருஷன் ராம. ஒரு சிம் கார்டு தாண்டி போட்டிருக்கான். ஏய் இங்க பாரு, இந்த மாதிரி பேசாதடி.
சிம்மு
என் புருஷன் உத்தம புருஷன்.
மரியாதை மரியாதை கட்டு பாருங்க.
இங்க பாரு, இந்த மாதிரி பேச உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
இங்க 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 உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
இங்க பாரு, இங்க பாரு, நீ பூண்டி புஷ்பா காலேஜ்ல படிக்கும் போது உன் நாத்தம் என்னன்னு
இங்க
நீ அதெல்லாம் என்ன பண்ண எனக்கு தெரியும்.
தெரியும். நீ peravurani பஸ் ஸ்டாண்ட்ல வந்து கேட்டா உனக்கு என்னன்னு தெரியும்.
நீ என்ன பண்ண எனக்கு தெரியும்.
நீ எங்க போனா, உங்க அக்கா எங்க போனா, உன் தங்கச்சி என்ன பண்ணா?
நிறுத்தி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
இந்த பிரச்சனை பேசாத.
இந்த பேச்சுல இங்க பேசாத, வாய ஒட்டா இங்க வரும் படி படி மனம் கட்ட.
நான் ஒரு நாடு கிடக்குது. peravurani பஸ் ஸ்டாண்ட்ல உன்னை பத்தி கேட்டா தெரியாது உனக்கு.
நிறுத்தி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
இங்க பாரு, இந்த இந்த மாதிரி பேசாதே.
நிறுத்தி, நிறுத்தி, நிறுத்தி.
இன்னைக்கு வரட்டும் அவன், இன்னைக்கு வரட்டும் அவன், இன்னைக்கு வரட்டும் அவன், இன்னைக்கு வரட்டும் அவன், இன்னைக்கு வரட்டும் அவன்.
வரேன் வரேன். தம்பி ராஜா வருது இல்ல, நல்லா நல்லா கட்டுப்பிடுவேன்.
எல்லாத்தையும் தான்.
நாங்க இந்த ஊரை பத்தி பேசலங்க சார். வாங்க துண்டு பண்ணல பேசி முடிச்சிடட்டும். ரைட்டு. ரெண்டு பொம்பளை சண்டை போட்டாதாங்க.
ஆமா,
இவ ஆயா என்ன பண்ணா, இவ சின்னாயி என்ன பண்ணா, கரம்பக்குடி வெத்தலை குறிகாரன் கூட இவளை கிளீனா சொல்ல மாட்டான்.
இப்ப காலையில இந்த பைப்படி சண்டையில சண்டை ஊரே நாரஞ்சிலங்க.
ஆமா
நீ எங்க போனா, நீ எங்க வந்த, உன்னை பத்தி தெரியாது அப்படின்னு சண்டை ஊரே நாரஞ்சில.
ஆமா.
ஆனா இதே சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு சண்டை வரும்.
ஆறு மணிக்கு என்ன சண்டை?
ஆறு மணிக்கு ஒரு சண்டை வரும். ஆனா பக்கத்துட்டுக்காரனு கூட சத்தம் கேட்காது.
அப்படி என்னையா?
இந்த மகளிர் சுயோதி குழு இருக்குல்ல, இந்த மகளிர் சுயோதி குழு ஒரு சண்டை வரும் மசண்டையில.
ஆமா, மசண்டை இல்லையா?
என்ன இப்படி சொல்ற?
ஆமா, இப்ப பாருங்க, அந்த சண்டையில பக்கத்துட்டுக்காரனு கூட சத்தம் கேட்காதுங்க.
நான் பார்த்தது இல்லையே.
ஆனா சண்டை நடக்கும். எப்படி தெரியுமா?
என்ன இப்படி சொல்ற?
அந்த கணக்கு வழக்கு பாக்குறாங்கல்ல மகளிர் சுயோதிக்குள்ள, அந்த கணக்கு வழக்கும் போது லாங் சைஸ் நோட்டு விரிச்சு வச்சுட்டு கணக்கு வழக்கு பார்ப்பாங்க.
ஆமா.
ம்
நாத்தனா கல்யாணத்துக்கு பத்தாயிரம் பணம் வாங்கினல, அதுக்கு வட்டி எங்கடி ஐநூறு ரூபாய்.
ஆமா. ஏண்டி, போன மாசம் குழுவுல பாஞ்சாயிரம் வாங்கினால அண்ணன்ட்ட பத்தாயிரம் கொடுத்து ஐயாயிரம் உனக்கு அப்பா வீட்டுல கொடுத்து வந்தால, நான் அண்ணன் சொல்லவா?
என்னடி இப்படி சொல்ற? ஓ அப்படியா பையனை ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கானே அதுக்கு ஐயாயிரம் பணம் வாங்கினல, அதுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா வட்டி எங்கடி?
ஆமா ஆமா. ஏய், அதை ஞாயிற்றுக்கிழமை கொடுத்து வேண்டிய உன் நாத்தனாட்ட.
ஐயோ நாத்தனாட்ட கொடுத்துட்டியா? ஐயோ அவ புருஷன்கிட்ட குடிக்க கொடுத்துட்டா பிறகு வட்டி பணம் வந்து சேரல, நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்? வட்டி பணம் போச்சா, வட்டி பணம் போச்சா, வட்டி பணம் போச்சே.
அதுக்கு நான் என்ன நான் என்ன
ஐயோ இந்த மோனிசா வாயி பொல்லாத வாயில எடுத்தோன்னு புள்ளைய திங்க புருஷன் திங்கல கேட்பா, நான் என்ன பண்ணுவேன்? வட்டி பணம் போச்சா, வட்டி பணம் போச்சா, வட்டி பணம் போச்சா.
ஏ அப்பா எனக்கு தெரியாது, நான் கொடுத்துட்டேன். அவன் வர்றான் மூடு, அவன் வர்றான், எவன் வர்றான், புருஷங்கார வர்றானா.
அவன் வரா மூடு, அவன் வர மூடு.
ஒரு கோயில வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வெற்றி விநாயகர் கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்த கோயிலில் நான் மனச்சாட்சியோட கேட்கிறேன், மகளிருக்குள்ள கடன் வாங்கி அப்படியே போய் புருஷன்ட்ட உண்மையை சொன்ன பெண்கள்லாம் கை தூக்குங்க. அதை சூட தேடு. இரு, ஒன்று அங்கே ஒன்று ரெண்டு
அந்த அக்கா கையை தூக்குது, அந்த அக்கா அடிச்சு கீழே போடுறீ.
எங்க நீ தான்
ஏ யாண்டி பொய் சொல்ற? பிள்ளையார் கோயில் இன்னைக்கு தான் புதுசா கும்பாபிஷேகம் நடந்திருக்கு, இன்னைக்கு வந்து அடி போய் சொல்றேன்னு.
ஐநூறு ஐநூறு பொம்பளையோ அஞ்சு தாயா தூக்கி இருக்கு.
ஆமா,
சூடத்தை எடுக்கணும்னே டப்புனு கீழே. இது பூரா ஆண்களே பார்த்துக் கொள்ளுங்கள்.
குழுவான காசு முழு காசு நமக்கு வர்றதில்லை. புத்தியை கொண்டு படைச்சவங்க.
என்ன இப்ப இந்த குழு படுத்துற பாடம் அவ்வளவு பாடா இருக்குது. சொல்றேன், என் பொண்டாட்டிங்க போன பொங்கலுக்கு புதுசா ஒரு சேலை எடுத்தா.
சரி
நான் கேட்டேன், புதுசா சேலை எடுத்துக்கிறியே ஏது இருக்கு காசுன்னு கேட்டேன்.
சரி,
அதுக்கு சொன்னா, நான் குழுவுல கடன் வாங்கி எடுத்த மாமா அப்படின்னு சொன்னான்.
ம்
குழுவுல கடன் வாங்கி எடுத்தியா, யாரு நீ கட்டுறது, யாரு கட்டுறதுன்னு சொல்றேன். அதுக்கு அவ சொல்ற, சேலையை நான் கட்டுறேன், கடனை நீ கட்டுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாக்கா.
ம்
இதோட பெரிய கொடுமை என்ன தெரியுமா?
என்னது
அவ விட்டு மணி பிரசலங்க ஏன் விட்டு போட்டாலும் அவ விட்டு போட்டாலும் சேர்ந்தாப்புல ஒட்டுன மாதிரி வச்சிருந்தாங்க.
இது? ஓம் போட்டாலும் உன் பொண்டாட்டி போட்டாங்கம்மா, வசந்தா போட்டாங்கம்மா.
ஆமா, சேர்ந்தா ஆமா ஒட்டுன மாதிரி வச்சிருந்தாங்க.
சரி,
நான் கேட்டேன், என்னடி ஏன் போட்டோம் ஓன் போட்டோம் ஒட்டுன மாதிரி வச்சுக்கிறியா, அவ்வளவு பாசமாடின்னு சொல்லி கேட்கிறேன்.
ம்
அதுக்கு அவ சொல்றா, பாசமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டும் கிடையாது, ஓன் போட்டாவை சேர்ந்தாப்புல ஒட்டினாதான் குழுக்காரன் கடன் கொடுக்குறான், நான் என்ன பண்றது அப்படின்னு.
குழு ஒட்டினாதான் கொடுப்பாளம்மா. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு ஜென்ரல் நாலேஜ் பத்தாது. இவருக்கு பெரிய இவர் விவரம் வேணும்.
ஏன்னா அப்படி இருக்குது. ஒரே ஒரு நாள் தாலி கட்டின போறதுக்கு எத்தனை நாள் கடன் கட்டுறது?
ஆனா ஒரு ஜாலி தானே இருக்கு.
ஆமா, அதெல்லாம் ஒரு ஜாலி தான்.
அதெல்லாம் ஒரு ஜாலி தான்.
ஆமா, அதுக்கு அந்த பொண்டாட்டிக்கு அந்த புதுசுல பாட்டு கொடுத்தான் பாருங்க.
அதாவது எப்படியா தம்பி, மண்டல இதுக்குள்ள மறு பட்டிமன்றம் போடுவான்.
கண்டிப்பா.
இப்ப முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ பாட்டுக்கு அதுவா பிரசவம் வாங்கணும், அதுல செத்தவ உண்டு சதி உண்டு. இப்ப சாவே இல்லையே.
ஆமா ஆமா,
போறான், கூட்டிட்டு போறான், ஊசியை போடுறான், படுக்க போறான், கிழிக்கிறான், புள்ளைய தூக்கி மணிப்பரத்துல படத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி கொடுத்து போயிட்டு வந்துறானே.
எடுத்து கொடுத்துறான்.
சிம்பிள் ஆகிவிட்டாங்க இந்த காலத்துல.
ஆமா ஆமா, அந்த காலத்துல மாட்டு வண்டியில ஏற்றிக்கிட்டு லொக்கடா லொக்கடான்னு பிரசவத்துக்கு போனீங்க.
டெக்னாலஜி வளர்ந்துருச்சுல்ல. ஆமா,
இன்னைக்கு பாருங்க, நூத்தி எட்டுக்கு போட்டு டப்புன்னு ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ்ல குழந்தை பிறந்து இடையில கொடுத்து கொடுத்துறான். நம்ம ஆஸ்பத்திரிக்கே நீ வர வேணாம், அந்த பிள்ளை எப்படி அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுறான்.
இந்த அப்படி போட்டு போறான்.
என்ன?
என்ன செலவு தான் ஆயிட்டு போத.
ஆமா, ஆயிட்டு போத. அப்படியே இன்னைக்கு தர்மாஸ்பத்திரி போறோம்லங்க, ஒண்டி பத்து மாசம் ஆனதுல பொண்டாட்டி சேர்க்கிறான்.
ம் ம் என்ன சொல்லணும்?
சேர்த்துற அந்த நர்ஸு கூப்பிடும், ஏ வசந்தா புருஷன் இங்க வாடா.
இங்க யாரும் வசந்தா இருந்தா கோச்சுக்கிறாதியே, இவர் பொண்டாட்டி பேர் வசந்தா.
ஆமாங்க, ஏ வசந்தா புருஷன் இங்க வாடா அப்படின்னு கூப்பிடும்.
ம் ம்
கூப்பிட்டதோட நம்மளுங்க இன்ஸ்பெக்டரே கூப்பிட்டாலும் சார் தான் அப்படி மீசையை முறுக்கிட்டு கம்பீரமா போய் நிற்பான்.
ம் சரி. ம்
ஆனா அந்த நர்ஸு கொடுத்துட கூனி குறுகி போய் நிற்பாங்க.
ஏன் அப்படி நர்ஸு கூப்பிட்டோன்னு மட்டும் கூனி குறுகி போய் நிற்கிறோம்?
ஏன் தெரியுமா?
ம்
நம்ம பொண்டாட்டிக்கு ஒழுங்கா பிரசவம் ஆகணுமே.
நம்ம பொண்டாட்டினா
அதாங்க, நம்ம பொண்டாட்டிக்கு ஒழுங்கா பிரசவம்.
ஏ நம்ம ஏன் பொண்டாட்டி ஆதனூர், ஓம் பொண்டாட்டி ஆதராம் பண்ணான். கோட்டை கடிச்சுக்கிறேன், நான் அங்கிட்டு வரல, நீ இங்கிட்டு வராத.
எங்க தமிழன் பண்பாடே அதானங்க, நாம் தானங்க பேசணும்.
நாமளும் இங்க தமிழ் இந்த பேச்செல்லாம் இங்க தமிழ் பொண்டாட்டி விஷயத்துல வேண்டாம். நான் கோஆபரேட்டிவ் சொசைட்டி நடக்கிறேன், ஆட்சி மாற மாற வர்றவன் டேரக்டரா இருக்கிறதுக்கு நல்ல கதையால இருக்கு.
சரி, உங்க பொண்டாட்டி தனியா, என் பொண்டாட்டிக்கு தனியா.
சரி.
இப்ப வசந்த பிரசவத்தோட அப்படி கொடுத்தா கூனி குறுகி நிப்பாங்க.
ம் சரி.
நின்னத்தோட அந்த நர்ஸ் சொல்லுங்க, பாரு, உன் பொண்டாட்டிக்கு ஒழுங்கா பிரசவம் ஆகணும்னா உன் பொண்டாட்டிக்கு ஒழுங்கா பிரசவம்னா புள்ள பிறக்கணும்னா வாளி எடுத்துக்க, ஒரு டீ வாங்கிக்க, ரெண்டு பண்ணு வாங்கிக்க, ஒரு கூறி டிம்மி பேர் வாங்கிக்க, ஒரு ஹமாம் சோப்பு வாங்கிக்கன்னு சொல்லும்.
ம் சரி சரி ஆ சரி. ஏன் ஓமுரடி பிரசவம் வரதுக்கு எதுக்குடா போய் வாலி பண்ணு டீ
இதெல்லாம் நர்ஸுக்கு வாங்கி கொடுத்தா தான் நம்ம பொண்டாட்டிக்கு ஒழுங்கா புள்ள பிறக்கும்.
ஓமுரடி?
ஆமா, என் பொண்டாட்டிக்கு ஒழுங்கா புள்ள பிறக்கும்.
ம் ஏன்னா என் முன்னாடி அந்த வாய்ப்பு இல்லை நீ, அதனால சொல்றேன்.
ஆனா இப்ப நம்மால என்ன பண்ணுவோம்,
ம்
இப்ப வாளி எடுத்து நம்ம ஆளு அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்டு peravurani பஸ் ஸ்டாண்டு விழுந்து ஓடுவாங்க.
சரி.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு விழுந்து ஓடுவான்.
ம்
இப்ப இந்த நர்ஸு சொல்லுவோம், ஏய் இங்க வாடி வசந்தா, உனக்குன்னா இடுப்பொலி வரல, இடுப்பொலி வந்து புள்ள திரும்பணும்னு அந்த வரண்டாவில் நடடின்னு சொல்லும்.
ம் ம் சரி.
உடனே இந்த வசந்தா வயித்தை தள்ளிக்கிட்டு, அப்பா அம்மா ஐயோ வலி தாங்க முடியல, நான் என்ன பண்ணுவேன், ஐயோ வேணான்னு சொன்னானே கேட்டானா அந்த படுபாய்வு அங்க வந்து எல்லா வேலையும் பார்த்துருக்கீங்க நல்ல மாதிரிக்கே நிக்கிறானே, ஐயோ இங்க வரட்டும் அவன் தூக்கிப்படி சங்குன்னு கழுத்துல அப்பா அம்மா ஐயோ ஐயோ வெளியில கிடந்த அவன் தான் உள்ள கிடந்து இங்க உதைக்கிறான், நம்ம என்ன வலி தாங்க முடியல அம்மா, நான் என்ன பண்ணுவேன், ஐயோ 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 அம்மா ஐயோ வலி தாங்க முடியல அம்மா அப்படின்னு வயித்தை தள்ளிட்டு போங்க.
அம்மா ஐயோ வா வேண்டான்னு சொன்னேனே. ஐயோ அப்பா பொம்பளை ஜென்மமே வேணாடா. ஐயோ. ம் ம்
இப்ப நம்மளால பஸ் ஸ்டாண்டு போனவன் என்ன பண்ணுவான், அந்த டீ பண்ணு எல்லாத்தையும் கொண்டு கொடுப்பான்.
ம் ம்
இதே மாதிரி ஆஸ்பத்திரியில ஒரு பச்சை கலர் டேபிள் இருக்கும், அதுல பச்சை கலர் துப்பட்டி விரிச்சிருக்கும், அதுல டீயை வச்சு அந்த பண்ணு நினைச்சு திங்க அந்த நர்ஸு
ம் ம்
அவனு திங்க.
ம் ம் ஆமா.
அப்படி தின்னுட்டு போது அந்த வசந்தா நடந்து போனால அவ திரும்பி அங்கிருந்து நடந்து வருவா.
ம் ம்
திரும்பி நடந்து வந்தோன்னே இந்த நர்ஸு திங்கிறத பார்த்துட்டு சொல்லுவா, ஐயோ ஏன் புருஷன் வாங்கி கொடுத்தது அவ தின்னுக்கிட்டு அவ சதையில இலை போடுறாமா.
ம்
ஏய், நான் அந்த அந்த நேரத்தை சொன்ன உன்னை யார் சொல்றது?
ஆமா
அந்த நர்ஸ் நல்லா சிகப்பா இருக்கும், குட்டை பாவாடை கட்டி இருக்கும்.
ஆமா அரப்பாட கட்டிருக்கு என்ன ஐயோ ஆமா ஒன்னே சொல்லலாமா நீ நீ கருப்பா இருக்கிற நர்ஸு.
ஒன்ன யார் சொல்றது?
ஆமா ஆமா ஐயோ என் புருஷன் வாங்கி கொடுத்தது அவ தின்னுட்டு அவ சதையில இலை புறப்பட அம்மா என்ன நடக்க சொல்லலாம் அம்மா, நான் என்ன பண்ண வலி தாங்க முடியல, வலி தாங்க முடியல, இனிமேலுக்கு இந்த பொம்பளை சத்தமே எனக்கு வேணாமா அம்மா, எனக்கு வேணாமா, என்ன வேணாமா, என்ன வேணாமா, உன்னோட வந்துடுறேன், நான் கூட்டிட்டு போயிருமா, இனிமேலுக்கு இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன், என்ன கூட்டிட்டு போயிருமா அம்மா அம்மா. ஐயோ இல்ல வளகாப்பு போறாங்களாம், வளகாப்பு வளகாப்பு வளகாப்புன்னு வளைவெல்லாம் அடிச்சு நொறுக்குங்க.
ம்
அதுக்கு கூடவே மேரி மேரி ஒரு கிழவி அழைச்சிட்டு போயிருப்பாங்க. அந்த கிழவி சொல்லுவோம், ஐயோ வளைவெல்லாம் அடிச்சு நொறுக்காதடி, வயிற்றுல புள்ளியவங்கிட்ட பார்த்தாலே குத்தமில்ல, நான் என்ன பண்ணுவேன், வளைவெல்லாம் கலட்டு வளைவெல்லாம் கலட்டு கலட்டுன்னு கலட்டி அந்த ஆஸ்பத்திரி வாசல்ல அதுக்குன்னு ஒரு வேப்ப மரத்தை நேர்ந்து விட்டுருப்பாங்க. அந்த வேப்ப மரத்துல தான் எல்லா வளைவையும் கலட்டி தொங்கும். இப்ப வளைவெல்லாம் கலட்டி தொங்குறதுல பிரசவ அறைகள் அழைச்சிட்டு போவாங்க. பிரசவ அறைகள் அழைச்சிட்டு போனதுல இப்ப குழந்தை பிறந்துடும்.
ம்
குழந்தை பிறந்தா குழந்தை கத்துது பாருங்க. என்னங்க பாக்குறீங்க?
என்னடா கைப்புள்ள சத்தம் கடிச்சு புள்ளைய காணா.
புள்ளைய காணுமா?
ம்
புள்ளைய இப்ப தானங்க நர்ஸு குளிப்பாட்ட தூக்கிட்டு போயிச்சாங்கிட்டு. இதெல்லாம் எப்ப அந்த காலத்துல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆஸ்பத்திரிக்கு போனா தாய் சத்தம் கடிச்சு பிள்ளைகள் சத்தம் கடிச்சு.
ம் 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 எந்த தாயும் அழுகிறது இல்ல, பிள்ளையும் அழுகிறது இல்ல.
இப்பெல்லாம் எந்த சத்தமும் கேட்கறது இல்லையா? எந்த தாய் அழுது கிடையாது, பிள்ளையும் அழுது கிடையாது.
இப்ப யார் அழுகிறது?
புருஷன் கிடந்து கத்துறான், ஆபரேஷனுக்கு காசு இல்லை, நான் என்ன பண்றது, அஞ்சு காசு வாட்டுக்கோமா பத்து காசு வாட்டுக்கோமா இவங்க கிடந்து கத்திருக்கிறான்.
அவன் ஏன் கத்துறான்? ஏ
அதுக்குதான் அந்த காலத்துல ஒரு பாட்டுல சொன்னா, ஏன்னா தவமா தாமருந்து பெத்த பிள்ளையில அப்படின்னு அந்த நேத்துக்கு ஐயனாரை பத்தி ஒரு பாட்டு பாடினா பாருங்க.
சரி. ம் ம் அதை மட்டும் சூப்பரியா எனக்கு.
இப்படி அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் அன்றைக்குள்ள மக்கள் மகிழ்ச்சியாகவும் இல்லை, மன நிறைவாகவும் இல்லை.
ம்.
இந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் தான் படமும் பாடல்களும் மக்களுடைய வாழ்க்கை வசதியும் தான் மன நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி, வணக்கம். சூப்பர்.